ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து முன்னாடியே கோழி வாங்கின வீடியோ வந்து செல்வாவும் நானும் இருக்கையில் வந்து போட்டிருப்போம். நாட்டுக்கோழியில் வந்து ரெண்டு பொட்டை கோழியும் அதுக்கப்புறமேட்டு குஞ்சு கோழியில் வந்து ஒரு நாலு கோழி குஞ்சும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் தான் இப்போ ரெண்டு பொட்டை கோழி வந்து முட்டை வச்சுருக்கு. எத்தனை முட்டை வச்சுருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கோழியை பார்க்கலாம், எந்த கோழி ரெண்டு முட்டை விட்டுச்சு அப்படின்னு. காலையில் இந்த கூண்டில் வந்து கருப்பு கோழி முட்டை விட்டுருச்சு. இப்போ வந்து இங்கே வந்து சிவப்பு கோழி முட்டை விட்டுருக்கு. இப்போ திறந்து விட்டுடலாம். பா வந்துருச்சா வெளியே? உள்ளே பாருங்க, இப்போ முட்டை இருக்கும். ஏய் போ, அப்புறம் தான் விட்டுட்டி. அப்புறம் என்ன தீனியா இருக்கு? தட்டி விடு போடு. என் பாப்பா துரத்துறா. இப்போ வந்து உள்ள முட்டை வச்சிருக்கு, அது அங்கே வச்சிருக்கு. எப்படி எடுக்கிறது? ஓவாடி எடுத்துட்டேன். இங்கே வாங்க, இது வந்து நாட்டுக்கோழி முட்டை. ஏய் கீழே போட்டுன்னு உடஞ்சிரும். இது வந்து இப்போ சிவப்பு கோழி விட்ட முட்டை. காலையில் பாருங்க, இது வந்து காலையில் கருப்பு கோழி விட்ட முட்டை. இப்போ ரெண்டு முட்டை இருக்குது. இன்னும் எவ்வளோ முட்டை இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க. ஒரு கோழி இந்த அம்மா விட்டாங்க, இன்னொரு கோழி கருப்பு கோழி அம்மா விட்டாங்க. இந்த அம்மா தான் சாப்பிட்றாங்க பாருங்க எப்படின்னு, நல்லா பறிச்சு விட்டுலாம் சாப்பிடுவாங்க. இன்னொன்று இந்த அம்மா விட்டாங்க, இந்த கருப்பு அம்மா விட்டாங்க. இந்த ரெண்டு அம்மாவும் தான் இப்போ முட்டை விட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு முட்டையும் நம்ம வா பார்ப்போம். இன்னும் முட்டை இட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து அடை வைக்கலை. அடை வைக்கிற அன்னைக்கு நம்ம இது பண்ணுவோம். இந்த அம்மா இப்போ காலையில் முட்டை விட்டுட்டாங்க, இன்னும் அந்த அம்மா விடலை. பாருங்க, முட்டையெல்லாம் நான் வந்து அரிசி பானையில் வச்சுருக்கேன். இப்போ எத்தனை முட்டை இருக்குது அப்படின்றத எண்ணி இப்போ எடுப்போம். இருங்க, லைட்டு வேறு எரியுது. ஆ இருங்க, இப்போ எத்தனை முட்டைன்னு எடுக்கிறேன் அரிசி பானைக்குள்ளே பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து முட்டையை எடுத்து வச்சிருவோம். ஒன்று,
ஒன்று,
ரெண்டு, மூணு,
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்து.
அவ்வளோதான். பதினெட்டு முட்டை வந்து வச்சிருக்கு. இப்போ வந்து கிட்ட காட்டுவா, இப்போ தர்ணிஸ் கிட்ட காட்டுவா முட்டையெல்லாம் பாருங்க. ஸோ இன்னும் அடை வைக்கல. இப்போ ரெண்டு கோழியுமே வந்து முட்டை வச்சிட்டு இருக்கு. எந்த கோழியும் வந்து முட்டை இட்டுருச்சா அதுக்கு வந்து அடை வச்சிடலாம்.
எத்தனை முட்டை இருந்துச்சு?
பதினெட்டு.
பதினெட்டு முட்டை வந்து வச்சிருக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து பதினெட்டு குஞ்சு கோழி குஞ்சு வந்து வரப்போது. எப்படி வருதுன்னு குஞ்சு பொரிக்கிற வீடியோலாம் நான் இன்னொரு நாளைக்கு இப்போ குஞ்சு பொரிச்சோடனே போடுறேன். இன்னும் வந்து அடை வைக்கல. அடை வச்சுட்டு அடை வச்சுமே இருபத்தி அஞ்சு நாள் கழிச்சு தான் போகிற பொரிக்கும். அப்போ வந்து நான் காட்டுறேன். அதில் வந்து எத்தனை முட்டை குஞ்சு பொரிக்குது, எத்தனை முட்டை ஊள முட்டையாக போகுதுன்னு தெரியல. ஸோ நல்லபடியாக குஞ்செல்லாம் பொறிக்கிட்டு நான் வந்து காட்டுறேன். எங்களோட அழகான தியாக்கு வந்து வெள்ளை கோழி குஞ்சு தான் வேணுமா, கருப்பு கோழி குஞ்சு வேணாமா? அது எந்த கோழி குஞ்சு பொரிக்குதோ அடுத்து அந்த கலர் தான் வரும். சரி ஓகே, நான் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி
கருப்பு எத்தனை முட்டை விட்டுருக்கோ அத்தனை கொஞ்சம் கருப்பா வரும்.
ம் சரி, வெள்ளை எத்தனை விட்டுருக்கோ அதான் வெள்ளை வருமா?
ஆ ஆ
அது வெள்ளை இல்லை, ப்ரௌனு, காப்பி கலர். அப்படிலாம் இல்லை, க வேற எந்த கோழி விட்டாலும் வெள்ளை, கருப்பு, காப்பி கலர் அப்படி அது அதோட கலர்ல சேர்ந்து வரும்.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மதுரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.